நன்றும் பிறர் தர வாரா. ஹலோ VIPs, நான் உங்கள் சிநேகிதி வெண்ணிலா. இன்றைய Sigaram thodu பகுதியில் நாம் பார்க்க போகிற தலைப்பு உன்னை அறிந்தால். வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணால் ஜெயிக்கலாம், என்னோட நேரம்லாம் வீணாகுது, எல்லாரும் என்னை கேலி கிண்டல் செய்கிறாங்க, எந்த நேரமும் தனிமையிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மனசோர்வோடு இருக்கீங்களா, தனிமையை ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ எப்படி முன்னேறதுன்னு தெரியலை அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு சிறிய மாற்றத்தையாவது ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு குளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக இருக்க அந்த தண்ணியில் நம்ம ஒரு சின்ன கல்லை எரிஞ்சோன்னு வைங்களேன், அது ஒரு சிறிய வட்டத்தை ஏற்படுத்தி அந்த வட்டம் மிகப்பெரிய வட்டங்களாக அந்த குளம் முழுவதும் பரவும். அதுபோல தாங்க இந்த பதிவு உங்கள் மனசில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ தலைப்பை பார்த்தோன்னுமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. ஆமாங்க, ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி நாம் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்கள் முன்னால் ஒரு டாப்பிக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு சேலஞ்சுக்கு நீங்கள் வேணால் மற்றவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள், உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு யார்ட்டையாவது போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? என்னோட பேர் தம்பி, என் ஊர் தம்பி, நான் இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், இத்தனை வருஷமாக இருக்கேன், மிஞ்சி போனால் இவ்வளோ தான் சொல்லுவாங்க. இதை தவிர அவங்களுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்மள இந்த உலக மக்களில் ஒரு 80% மக்கள் வந்து இந்த ஒரு அடிப்படையான எண்ணத்தில் தான் இருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. மீதமுள்ள ஒரு 20% மக்கள் தான் அவங்கள பற்றி முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டு மிக நல்ல நிலைமைக்கு, உயர்ந்த நிலைமைக்கு வர்றாங்க.
அதனால கூடியிருக்க ஜனங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும்னா, உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா கனவு கண்டுட்டு இருந்தா மட்டும் பத்தாது. அதுக்கு முதல் படியா நாம செய்ய வேண்டியது நம்மை நாமே முழுவதும் அறிதல்.
இதைத்தான் நம்ம தலைவரே சொல்லியிருக்காரு. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஆமாங்க, நம்ம உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி நம்மளை பற்றி முழுசாக தெரிஞ்சு வச்சுருந்தோன்னா நம்ம யாருக்கும் தலை குனிஞ்சு வாழணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நெஞ்சை நிமித்திட்டு தலை நிமிர்ந்து வாழலாம். நம்மளோட வாழ்க்கைனா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
அட என்னடா இது, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு சில பேர் கதற சத்தம் என் காதில் கேட்குது. சொல்கிறேன் கேளுங்க. இப்போது நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உடல் சம்மந்தப்பட்டது, அதாவது ஃபிசிக்கலாக நம்மளை பற்றி நாம் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்றது. மற்றொன்று அறிவு திறமை சார்ந்தது, அதாவது இதை வந்து அகம்புறம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணமாக ஒருத்தவங்ககிட்ட போய் கேளுங்க, சார் உங்களோட வெயிட் என்ன இருக்கும் அப்படின்னு கேளுங்க. ஓரளவுக்கு சில பேர் நான் வந்து அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பட் அவங்கக்கிட்டேயே உங்களோட உயரம் என்ன சார் அப்படின்னு கேளுங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இன்னும் சில ஏங்க நிறைய பேர்த்துக்கு அவங்களோட பிளட் குரூப் என்னன்றது தெரியாது, அவங்களோட காலர் சைஸு, ஷர்ட்டோட சைஸு, இது எதுவுமே தெரிஞ்சுக்காம உலகத்தில் நிறைய பேர் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி நாம் முழுசாக தெரிஞ்சுக்கணும். அட என்னங்க நீங்கள் இது கூடவா தெரியாமல் இருப்பாங்க, வடிவேலு சொன்ன மாதிரி சின்ன புள்ளத்தனமான இருக்குது அப்படின்னு நிறைய பேர் மனசுக்குள்ளே பேசுகிறோன்னு நினச்சிட்டு வாயை திறந்து பேசுகிறீங்க. அதுவும் என் காதில் கேட்குது. இன்னும் சில பேர் ஐயையோ நம்மளை தான் சொல்கிறாங்களோ, நம்மளோட பிளட் குரூப் என்னவா இருக்கும், நம்மளோட சட்டை சைஸ் என்னவா இருக்கும், நம்ம போகிற ஷூவோட சைஸ் என்ன இருக்கும், இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ தானே யோசிக்கிறீங்க. கரெக்ட். அதே போல தான் நிறைய பேர் என்ன ஏது அப்படின்றதே தெரியாமல் இன்னும் இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த விஷயம், அதாவது ஃபிசிக்கலாக நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்குது, நம்மளோட உடல்நிலையை பற்றி தெரிஞ்சிருக்குது. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், அதாவது அகம் சார்ந்த விஷயத்திற்கு வருவோம். நம்மளோட டேலண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறது. டேலண்டா அப்படின்னா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாங்க நம்மளோட திறமை. உலகத்தில் இன்றைக்கி முன்னேறி இருக்கவங்க எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாருமே அவங்க படித்த படிப்பு அந்த துறையில் மட்டும்தான் முன்னேறி இருக்காங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ படிப்பு நிறைய பேர் இன்னும் என்ன நினச்சிட்டு இருக்காங்களா, படிப்பு மட்டும்தான், நாம் நல்லா படித்தா மட்டும்தான் நல்ல நிலைமைக்கு வர முடியும், படிக்காதவங்களா முட்டாள், அந்த மாதிரினா ஒரு கருத்துக்களுக்கே நான் வரவே இல்லை. ஸோ படிப்புன்றது வந்து நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, அது போக நம்மளுக்கிட்ட ஒரு திறமை இருக்கும், அது நம்ம என்ன அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். படித்த படிப்புக்கேற்ற வேலை தான் பார்க்கணும், அந்த துறையில் தான் நம்ம போய் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சோன்னா பல நேரங்களில் அந்த வெற்றி நமக்கு கை கேட்டாது. ஏதோ ஒரு சில இடத்துல தான் அந்த வெற்றி நம்மளுக்கு கைகூடும். ஏன்னா நம்மளுக்கு படிப்பு அப்படின்றது நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, திறமையை வளர்த்துக்கிறதுக்கு, நம்ம வந்து ஒரு சொசைட்டியில் பழகணும் அப்படின்னா ஒரு பிஹேவியர் கொண்டு வரதுக்கு, நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வர்றதுக்கு அறிவு அப்படின்றது நம்ம படித்த படிப்பு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். பட் நம்மளுக்கு இருக்க திறமை அப்படின்றது நம்மளுக்கு பேசிக்கலாகவே நம்மளுக்கு இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, ஸோ உனக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்றத கண்டுபிடி கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. இதுக்காக உட்காந்து ரூம் போட்டு யோசிக்கிறதெல்லாம் இல்லைங்க.
இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒன்று அதை பேரண்ட்ஸ் வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தன்னைத்தானே உணர்ந்து அதை வெளிக்கொணரலாம். அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாவே இருக்கட்டும், சின்ன வயசுலேருந்தே அழகாக ட்ராயிங் பண்ணுவாங்க. இப்போ நம்மளோட குழந்தைங்களா இருந்தால் நாம் அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை அது நம்மளுக்கே தேவைப்படுது அப்படின்னா, இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களே வந்து நம்ம எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கோம், நம்மளுக்கு என்ன நல்லா தெரியுது அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நாம் ஃபஸ்ட்டாக செய்ய வேண்டியது நம்மளை நாமே அனலைஸ் பண்ணணும். ஸோ நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, நம்மளோட திறமை என்ன, நம்மளால் எவ்வளோ நேரம் படிக்க முடியும், நம்மளால் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண முடியும், நம்மளுக்கு நைட்டு ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை மார்னிங் எந்திரிச்சு ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குமா, எப்பயுமே நம்மளை பிரிஸ்காக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சு திறமை இருக்கும், சில பேருக்கு எழுத்து திறமை இருக்கும், சில பேர் நல்லா ஓவியம் வரைவாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களோட குரல்லையே வந்து அவங்களோட பேச்சுகள்லேயே வந்து நிறைய பேரை வசியம் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அடுத்தவங்க மனசை கவர்ற அளவுக்கு சிலருக்கு திறமை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான திறமைகளை நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நாம தான் தேடணும். ஸோ நம்மள்கிட்ட இருக்கிறத வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் தேட முடியாது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நமக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்றத நாம தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம மனசை பற்றி மற்றவங்க வந்து உனக்கு இதுதான்ப்பா பிடிக்கும், நீ இதில் தான் பெஸ்ட்டாக வருவ அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்மளோட திறமையை நாம தான் தெரிஞ்சு தேர்வு செய்யணும். இது ஒரு சின்ன பதிவு தாங்க. நாம் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முதல் படியை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு தேடுங்க, உங்களை உங்களுக்குள்ளேயே தேடுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காருங்க. இன்னும் நிறைய பேர் எனக்கு பேசுகிறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தனியான ஒரு இடத்துல போய் ஃபஸ்ட்டு உங்களுக்கிட்ட நீங்களே பேசுங்க. எத்தனை பேர் நமக்கு நாமே பேசியிருக்கோம்? ஸோ நம்ம மனசு கூட பேசுங்க. நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எவன் ஒருவன் தனக்குத்தானே தன்னுடைய மனதோடு பேசி தன்னைத்தான் அறிந்து கொள்கிறானோ அவனே வாழ்க்கையில் முன்னேற தகுதி பெற்றவன். என்னதான் நம்ம உலகத்தில் அறிவாளியாக இருந்தாலும் நம்மை நாம் அறிந்து கொள்ளாமல் இருந்தோமே ஆனால் இந்த வாழ்வு மிகவும் அற்பமற்ற ஒரு பயனற்ற வாழ்வாக மாறிவிடும். இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். அண்ட் அதனோடு இது என்னுடைய முதல் பதிவு என்பதையும் நான் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.